திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள ராதா நரசிம்மபுரம் கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் மக்கள் நேர்காணல் முகாம் நடைபெற்றது. இதில் நூத்தி நாற்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் உள்ள முன்னோடி விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதிகாரிகளிடம் தெரிவித்தனர். தேசிய நெல் திருவிழா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்றது. மறைந்த வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரால் துவக்கப்பட்டு பாரம்பரிய விதை நெல் மீட்பாளர் நெல் ஜெயராமனால் தொடர்ந்து நடத்தப்பட்ட நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டியில் நடத்தப்பட்டது. இதில் முன்னோடி விவசாயிகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பாரம்பரிய விதை நெல் மற்றும் பாரம்பரிய கால்நடைகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. வீட்டு வரியை திரும்ப பெற முன்னாள் படை வீரர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ தெரிவித்துள்ளார். இவ்வசதியை பெறுவதற்கு குடும்ப ஓய்வூதியம் பெறும் முன்னாள் படை வீரர்களின் மனைவி, போரில் ஊனமுற்ற படை வீரர்கள் மற்றும் வீரதீர செயல்களுக்கான வீர விருது பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் என்ற சலுகை அடிப்படையில் தற்போது மத்திய மாநில அரசு நிரந்தர பணியில் இருக்கக்கூடாது. வீட்டு வரி விலக்கு கோரும் வீடு ஓய்வு பெற்ற ராணுவ வீரரின் பெயரில் இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தகவல்களை பெற திருவாரூர் மாவட்ட முன்னாள் படை வீரர் நல அலுவலகத்தை இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல்கள் பெற்றுக்கொள்ளலாம். திருவாரூரில் நேற்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை சார்பில் போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் கடத்தலுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. புதிய ரயில் நிலையம் முன்பு பொதுமக்களுக்கு போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் கடத்தலுக்கு எதிரான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஜெயக்குமார் ஆகியோர் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். போதைப்பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் பேரணியில் கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியபடி ஊர்வலம் வந்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபாலசுவாமி திருக்கோவிலின் தெப்பத் திருவிழா ஆசியாவின் மிகப்பெரிய தெப்பக்குளமான ஹரித்ரா நதி தெப்பக்குளத்தில் நடைபெற்றது. இருபத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவிலான மிகப்பெரிய தெப்பக்குளத்தில் பிரம்மாண்டமாக தெப்பம் கட்டப்பட்டு தெப்போட்டம் நடைபெற்றது. இதில் பாமா ருக்மணி தாயார்கள் சமேதராக ராஜகோபாலசுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருத்துறைப்பூண்டியில் தமிழ்நாடு முதலமைச்சரின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் தங்கி அவர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் கடந்த கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்றுத்தந்த தலைமை ஆசிரியர்கள், முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நற்சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகைக்கான தேர்வில் பங்கேற்க உள்ள மாணவ மாணவிகளுக்கு திருவாரூரில் பயிற்சி வழங்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ நேரில் ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட அளவில் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஐந்து நாட்கள் விளமல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் இப்பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த ஆண்டு இத்தேர்வில் அதிக அளவு தேர்ச்சி பெற மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து கூறினார். திருவாரூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக குருதி கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு தன்னார்வலர்கள், குருதி கொடை அளித்தவர்கள் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சாருஸ்ரீ கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார். ஒவ்வொரு வருடமும் ஜூன் பதினான்காம் தேதி உலக குருதி தானம் செய்பவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இவர்களை கௌரவிக்கும் வகையில் சான்றிதழ்கள் இந்நிகழ்ச்சியில் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகங்களில் பொதுமக்களிடம் மாவட்ட அளவிலான உயர் அதிகாரிகள் நேரில் குறைகளை கேட்டு தீர்வு காணும் வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களிலும் நடத்தப்பட்ட இந்த வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு நிகழ்ச்சியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.